Hello everyone, நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து மார்க் பண்ணுறது சொல்லி தந்தேன். இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் போர்ஷனை டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த இடம் மட்டும் தனியாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பின் உயரம் கோடு போட்டிருப்போம், அதுக்கப்புறம் முன் உயரம் கோடு போட்டிருப்போம் இல்லையா. முன் உயரம் கோட்டில் எடுத்தோடனே ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். அதுக்கப்புறம் மூணு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். அந்த மூணு இன்ச்சுன்னு தனியாக கேப்பில் ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம்ல, அந்த பாயிண்ட் ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணால் ஒன்றரை இன்ச் வரும். ஒன்றரை இன்ச்சுக்கு சென்டரில் ஒரு பாயிண்ட் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து அகெயின் த்ரீ இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். பாயிண்ட் வச்சு அங்கே ஒரு டாட், நான் ஒயிட்டில் ஒரு த்ரீ டாட் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இன்ச்சுக்கு ஒரு டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் இன்ச்சுக்கு ஒரு டாட் வைக்கணும். வச்சதுக்கப்புறமா ஆப்போசிட் டைரெக்ஷனில் திருப்பி ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒன் இன்ச்சுக்கு ஒரு டாட் வைக்கணும். இது நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும், ஒரு அக்கு மாதிரி நமக்கு அந்த பாயிண்ட் வந்து நோட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி முடிச்சதுக்கப்புறமா ட்ரையாங்கிள் மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு கீழே லைட்டாக ஒரு கர்வ் மட்டும் கொடுத்தா போதும். அந்த கோடு மேலே லைட்டாக கர்வ் கொடுத்தா போதும். இப்போது இந்த பாயிண்ட்ஸ் காட்டியிருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து நம்ம வச்ச ஃப்ரண்ட் போர்ஷனுக்கான டாட் பிடிக்கிற பாயிண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிள் தான். நீங்கள் இதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ க்ராஸாக லைன் ஜாயின் பண்ணுறோம்ல, அது வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு சைடில் பாயிண்ட் வச்சதுக்கப்புறமா தான் நான் க்ராஸாக ஜாயின் பண்ணுவேன். அதே போல் ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்கும், பட்டி ஜாயின் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தாலே தெரியும், சின்னதாக ஒரு ஜாயின் மாதிரி ஒரு கோடு இருக்கும். அந்த கோடு கிட்ட ஒரு பாயிண்ட் வைக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, அந்த கோடு மாதிரி இருக்கும், அது கிட்ட ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். ப்ளவுஸோட கொக்கி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கிட்டேருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருப்பாங்க, தனியாகவே ஜாயின் பண்ண தெரியும். அது வரைக்கும் ஒன்றே கால், அது வரைக்கும் வந்து ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். ரொம்பவே சிம்பிள் தான், இது வந்து எல்லாருக்குமே காமன் தான். நான் எடுத்தோடனே ரெண்டே முக்கால் இன்ச்சு மூணு இன்ச்சு அதை டிவைட் பண்ணால் நடுவில் ஒன்றரை இன்ச்சு எல்லாமே சொல்கிறேன்ல, அது எல்லாருக்குமே காமனு. நீங்கள் ரிப்பீட்டாக இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃப்ரண்ட் போர்ஷன் ரொம்பவே சிம்பிள் தான். நான் இந்த ப்ளவுஸில் வந்து தனித்தனியாக போடுறேன், ஏன்னா பா கட்டிங் இதோட நார்மல் வராது. அதுக்கப்புறம் லைனிங் வச்சது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த ரெண்டு மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதே தான் எல்லா ப்ளவுஸ்க்கும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். பா கட்டிங்கில் பேக் சைடு நம்ம எந்த நெக் ட்ராயிங்கும் வரைய வேணாம். ஃப்ரண்ட் சைடில் நம்ம ரவுண்ட் நெக் போட்டால் மட்டும் போதும். அப்படி இல்லை பா மட்டும் எனக்கு வேணும்னாலும் அதுவும் போதும். நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி முடிச்சிருந்தீங்கன்னா நான் போட்டிருக்க அந்த ரெட் லைன் மாதிரியே உங்களுக்கு வந்து ட்ராயிங் வரும். ஸோ நீங்கள் அதை நல்லா பார்த்து போடுங்க. இன்னைக்கான கியூஎன்ஏ பார்த்தீங்கன்னா, நம்ம பா நெக்குக்கு ஃப்ரண்ட் சைடில் நெக் வந்து ட்ரா பண்ணலாமான்னு சொல்லுங்கள். நான் இது ரிலேட்டடாக தான் கேட்குறேன். ஸோ அதுக்கான ஆன்சர் மட்டும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.